ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகாரர்கள் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் பார்க்கிறேன். உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த யோகத்துல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய குரு சுக்கிரனுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். கர்ம வினைக்கு அதுக்கு பரிகாரமா நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய ஸ்தலத்தை கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம பழகிட்டு போகும்போது நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பாக்குறோம்னா பொதுவா இதுல மெயினான ஒரு யோகம் இருக்கு. கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல மூன்று கிரகம் இணையுது பாருங்க. மூன்று கிரகங்கள் இணைகிறாங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். அதுவும் அரசு கிரகமான சூரிய பகவான் வீட்டுல இணைகிறாங்க. அரசாங்க தொடர்பு கிரகத்துல இணைகிறாங்க. எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரக வீட்டுல வந்து இணையும் போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்கள் யாருக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிங்கத்தை கொடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த சிங்கமான யோகம் இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கடுமையாக உழைக்கக்கூடிய ராசி எந்த ராசினா மகர ராசி தான். ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அப்ப நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அந்த ராசியில யாரு செவ்வாய் உச்சமாகிறார், அப்ப ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா மகர ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
மகர ராசிக்காரங்க ஒரு விஷயம் நினைக்கிறாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு லட்சியவாதின்னு சொல்லுவோம், சொல்லலாம் அந்த மகர ராசிக்காரங்களை. ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை விடாத நபர்கள் மகர ராசி. இவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் நல்லா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, நல்லா உழைக்கக்கூடிய குணம் அவங்கள்ட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப நம்ம சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எது மாதிரியான யோகத்துல இருக்காருன்னு பாருங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை இருக்கும். அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். கலை இசையை விரும்பக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் இந்த சுக்கிர பகவானா வர்றாரு. அது மட்டும் இல்லாம பொதுவா பாருங்க, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாம ஆடம்பர பொருள், சொகுசு காரு, சொகுசு பங்களா இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர்றாரு. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் பார்க்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எந்த மாதிரி ஒரு யோகத்துல இருக்காருன்னு பாருங்க. அவர் நல்ல இடத்துல இருக்காரா, இல்ல யோகமான இடத்துல இருக்காரா, இல்ல யோகம் இல்லாத இடத்துல இருக்காரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா ஒரு சில பேர் சுக்கிர பகவான் யோகத்தையும் கொடுப்பார், ஒரு சில பலவீனத்தையும் கொடுப்பார். சரிங்களா? அதனால உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா மகர ராசிக்காரங்க நமக்கு நிறைய பேர் நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் நிறைய கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேர்ந்தாதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பயிற்சி எது மாதிரி ஒரு பலனை கொடுக்காருன்னு பார்ப்போம். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? அந்த திசா புத்தி காலத்துலதான் வேலை செய்யும். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல நம்ம பரிகாரங்கள் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய ஒரு கோவில் ஸ்தலத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம பயணிக்கும் போது கண்டிப்பா வெற்றிகள் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியிலிருந்து இரண்டாம் பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, வக்ரமாயி. அடுத்து மூணாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தோன்னா ஐந்தாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப ராசியில. ஏழாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கடக ராசியில. எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க சிம்ம ராசியில. ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் சிம்ம ராசிக்கே வந்துருவாரு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் மகர ராசிக்கு என்ன சொல்லுவாங்க, பாத சனிப்பாங்க. பொதுவா பாருங்க, இந்த ஏழரை சனி காலத்துல சனி பகவான் வந்து வக்ரமாகிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் வக்ரமாகிறது ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பாதசனி என்ன பண்ணும், வருமானத்தை, குடும்பத்தை, நண்பர்களை, பழக்க வழக்கத்துல இதுல ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த அமைப்புல இருந்தாதான் ஒரு ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா கொடுத்துரும். ஏன்னா நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், இதுல கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? ஏன்னா இதுலதான் தடையை கொடுப்பாரு. மெயினா கணவன் மனைவிக்குள்ள, வேலை உத்தியோகத்துல, உயர் பதவி, ப்ரொமோஷன்ல, இதுல ஏதாச்சும் ஒரு தடையை கண்டிப்பா கொடுப்பார் ஒரு சில பேருக்கு. அது மாதிரி கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இனிமே மகர ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு. ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு நல்ல ஒரு அதிபதி. சூரிய பகவானோட சேர்ந்து இணைகிறார். பொதுவா பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே அமைச்சு கொடுப்பார். நல்ல ஒரு அனுகூலங்கள் கண்டிப்பா வரும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதிபதி புதனோட சேர்ந்து அமைகிறார். ஏன்னா வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் போகக்கூடிய யோகம் இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா உண்டு. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறிதான் ஆகணும். வெளிநாட்டுல பாக்குறீங்க, வேலை பாக்குறீங்க, உத்தியோகம் பாக்குறீங்கன்னா அந்த வேலை மாற்றம் இடமாற்றம் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி மாறலாம். மகர ராசிக்குலாம் அந்த அமைப்பு கண்டிப்பா தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா மாறுவீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் திடீர் அரசாங்க வேலை உண்டு. லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தா கண்டிப்பா அரசாங்க தொடர்பு வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிக்கு அரசாங்க சார்ந்த தொடர்பு கண்டிப்பா உண்டு. கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரை மகர ராசி என்பவர்களுக்கு படிப்பு கல்வி எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டாரு. ஆனா வீடு கட்டுறது, விரைய செலவு பண்றது, இது மாதிரி நிறைய விஷயத்த பண்ணிக்கோங்க. மகர ராசிக்காரங்களாம் சுப செலவா பண்றது இப்ப நல்லது. இந்த காலகட்டத்துல சுப கால சுப செலவா பண்ணிக்கங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ இது எல்லாமே வாங்குற யோகம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் வருது. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பர் அமைச்சு கொடுக்குறார். அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் நிறைய பேருக்கு கண்டிப்பா வரும். ஜூலை மாசம் பதினேழுக்கு அப்புறம் திருமண பேச்சுகள், திருமண சார்ந்த விஷயம் அனுகூலமா கண்டிப்பா அமையும். இதுல தடை இல்லாம அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே அமைச்சு கொடுப்பாரு. பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பா நல்ல ஒரு சேமிப்பு, இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு மகர ராசிக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பாதசனி வருது, கொஞ்சம் இப்ப இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதே மாதிரி பாருங்க, திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு எட்டாம் பாவத்துல சுக்கிரன் இருந்தாவே திடீர் லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது மாதிரி நீங்க அதிலே அதிலேயே வெளிநாட்டுல உள்ளவங்க அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா திடீர் லாட்டரி உங்க பக்கம் தேடி வரும். என்னை பொறுத்தவரையும் பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பெண்களுக்கு உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர் பதவி கொடுப்பார், ப்ரொமோஷன் கொடுப்பார், பொருளாதாரத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. அதே மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை பெருசா பாதிக்காது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு எறும்பு சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவத்துறை, எல்லா commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பாரு. தொழில லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது உங்களுக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே தனிமையா நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் கண்டிப்பா கிடைக்குது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு அனுகூலம், படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி உத்தியோகத்துல சார்ந்த விஷயம் நல்ல அனுகூலம் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா அமையும். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அறிவுத்திறன் அதிகமா உண்டு. நிறைய கற்பனை பண்ணுவீங்க. உங்க கற்பனை எல்லாமே நிஜமா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலை சம்பந்தப்பட்டது, இசை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்லா ஈடுபாடு இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்புல நீங்க போவீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. அதே மாதிரி பாருங்க, தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா வரும். இனிமே திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரம், ஒரு ஒரு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அவிட்டத்துல பிறந்ததுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. Commission agency, real estate business, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமுமே சூப்பரா இருக்கும். நல்லா நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வரும். இனிமே போகக்கூடிய வரும் குருமங்கள யோகம் உங்களுக்கு வர்றதுனால அவிட்டத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனை கொடுக்குறாரு. தொழில ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினா மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.